தீதும் நன்றும் பிறர் தரவாரா. வீடு கட்டுவதில் மிகவும் திறமைசாலியான ஒரு கட்டிடக் கலைஞன் இளைப்பாற விரும்பினான். அவன் தனது முதலாளியிடம் சென்று, இனிமேல் நான் வீடுகள் கட்ட விரும்பவில்லை, எனது நிலுவையில் உள்ள பணத்தை தாருங்கள், நான் வேலையை விட்டு விடுகிறேன் என கூறினான். அதற்கு அந்த முதலாளியும், தயவு செய்து இன்னும் ஒரே ஒரு வீட்டை கட்டி முடித்துவிட்டு நீ போகலாம் என கூறினார். இந்த மனிதனுக்கு அவ்வாறு செய்வதற்கு விருப்பமில்லை. ஆனால் முதலாளியினது பேச்சை தட்ட முடியாமல் அந்த வீட்டை கட்டத் தொடங்கினான். ஆனால் அவனது மனம் அதில் ஈடுபடவில்லை. அதனால் பாதுகாப்பு, வடிவமைப்பு மற்றும் வீட்டின் தராதரம் என்பவற்றை கணக்கில் எடுக்காது ஏனோ தானோ என அக்கறையின்றி அந்த வீட்டை கட்டி முடித்தான். அதன்பின் முதலாளியிடம் சென்று அந்த வீட்டின் திறப்பை ஒப்படைத்துவிட்டு, எனது நிலுவையில் உள்ள பணத்தை தாருங்கள், நான் சென்று வருகிறேன் என கூறினான். அப்பொழுது அந்த முதலாளி, நீ எங்களது நிறுவனத்திற்காக எவ்வளவோ வருடங்கள் வேலை செய்திருக்கின்றாய். அதனால் நீ செய்த பணிக்கு பிரதியுபகாரமாக நீ கட்டிய இந்த கடைசி வீட்டை உனக்கு தர விரும்புகிறேன் என கூறி அந்த வீட்டை அவனுக்கே கொடுத்து விட்டார். இந்த மனிதனுக்கு ஒரே அதிர்ச்சி. வீடு கிடைத்தது மகிழ்ச்சியாக இருந்த போதிலும் அது எப்படி அமைந்திருக்க வேண்டுமோ அவ்வாறு அமையவில்லை என்பது அவனுக்கு துன்பத்தை கொடுத்தது. அவன் ஒரு திரிசங்கு சொர்க்க நிலையில் இருந்தான். அவனிடம் அந்த வீட்டை மிகவும் உன்னதமான முறையில் அமைக்கக்கூடிய திறமையும் சாத்தியமும் இருந்தது. ஆனால் அவன் அதனை செய்ய தவறிவிட்டான். இதுபோலவே அன்றாடம் நாம் எண்ணும் எண்ணங்களும் செய்யும் செயல்களும் தான் நமது வாழ்க்கை எனும் வீட்டை அமைக்கின்றன. அதிலேதான் நாம் இறுதி வரை குடியிருக்கப் போகின்றோம். அது மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் இல்லை என்றால் வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு போராட்டமாகவே இருக்கும். கடந்து போன வாழ்க்கையை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் இனிவரும் காலத்தை நமக்கு விரும்பியவாறு அமைப்பது நமது கையிலே உள்ளது. இதனை சுவாமி விவேகானந்தர், நாம் இப்போது இருக்கும் நிலைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எவ்வாறு இருக்க வேண்டுமென விரும்புகிறோமோ அவ்வாறு நம்மை நாமே அமைத்துக் கொள்ளும் ஆற்றல் நம்மிடம் உள்ளது என கூறினார். இந்த செய்தி நமக்கு மிகவும் ஆனந்தத்தையும் உற்சாகத்தையும் அளிக்க வேண்டும். அதனை ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்பட போகின்றோமா இல்லையா என்பது நம்மை பொறுத்தது. ஜப்பானிலே ஓரிடத்தில் ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டில், சுனாமி அபாயம் காரணமாக இந்த இடத்திற்கு அப்பாலே வீடுகளை அமைக்காதீர்கள் என எழுதப்பட்டிருந்தது. யாரோ ஒருவர் கருணை கூர்ந்து அவ்வாறு அந்த கல்வெட்டை அமைத்திருந்தார். ஆனால் மக்கள் அதனை கவனத்தில் எடுக்கவில்லை. அதன் காரணத்தினாலே பின்னர் சுனாமி வந்த பொழுது அவர்கள் பாரிய அழிவை சந்திக்க நேர்ந்தது. இன்றைய நாள் என்பது ஒரு புத்தம் புதிய பக்கம் போன்றது. இன்று நமக்கு ஒரு புதிய சந்தர்ப்பம் மீண்டும் தரப்பட்டுள்ளது. இன்றைய தினம்தான் நம்மிடம் மிகுதியாக இருக்கும் வாழ்க்கையின் முதலாவது நாள் ஆகும். நம்மிடம் எஞ்சியிருக்கும் வாழ்வை இன்பமயமாக மாற்றுவதற்கு நாம் ஏதாவது முயற்சி செய்ய வேண்டும்.
ஒரு நாட்டில் ஒரு விசித்திரமான வழக்கம் இருந்தது. அங்கு இருபது வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட தெருவுக்கு வரும் முதலாவது மனிதனை அரசனாக தேர்ந்தெடுப்பார்கள். அரசனது பதவிக்காலம் முடிந்த பின்னர் அவனை நடுக்காட்டிற்கு கூட்டிச் சென்று அங்கே விட்டு வந்து விடுவார்கள். அங்கு அவன் மிருகங்களுக்கு இரையாகி பரிதாபமாக இறந்து விடுவான். இவ்வாறு மீண்டும் அரசனை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வந்த பொழுது அதிகாலையில் முதலாவதாக அந்த தெருவுக்கு வந்த மனிதனை படைவீரர்கள் அரண்மனையின் உள்ளே கூட்டிச் சென்றார்கள். அங்கே இன்று முதல் நீங்கள்தான் எங்களது அரசன் என அவனுக்கு சொல்லப்பட்டது. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுது அங்கிருந்த மந்திரி தமது நாட்டு வழக்கத்தை அவனுக்கு விவரித்து கூறினார். அந்த மனிதனோ மிகவும் புத்திசாலி. அவனது கைகளில் அதிகாரம் வந்தவுடனேயே அவன் செயல்பட ஆரம்பித்தான். முதலாவதாக எந்த காட்டிலே பதவிக்காலம் முடிவடைந்த அரசர்களை விட்டு விடுவார்களோ அந்த காட்டை துப்புரவு செய்ய ஆணை பிறப்பித்தான். பின்னர் அங்கு அழகான வீட்டை கட்டுவித்தான். ஒருவன் சௌகரியமாக வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் அங்கே சேர்ப்பித்தான். பின்னர் அந்த நேரம் வந்தபோது அவனை காட்டிற்கு அனுப்பிய போது அவன் துன்பமின்றி மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்தான். நம்மில் பலரது வாழ்விலும் என்ன நடக்கின்றது? இளம் வயதில் இளவரசர்கள் போல் நடத்தப்பட்டவர்கள் மெதுவாக மெதுவாக முதுமை அடையும் பொழுது கவனிப்பாரின்றி பேச்சு துணைக்கு யாருமின்றி நோய்வாய்ப்பட்டு இறந்து போவதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். வாழ்க்கையின் இறுதி நிலையில் தனிமை, வறுமை, நோய், கவலை என பல மிருகங்கள் ஒன்றாக சேர்ந்து அவர்களை கொன்று விடுகின்றது. இவ்வாறான நிலையில் இருந்து தப்பித்து வாழக்கூடிய வழியை நாம் தான் தேடி கண்டு கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கை எனும் இந்த திரைப்படத்தின் கதை, வசனம், காட்சியமைப்பு, பாடல்கள் மற்றும் இயக்கம் எல்லாமே நாங்கள்தான். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்க போகின்ற ஒரே பார்வையாளரும் நாங்கள்தான். இது சோகம் நிறைந்ததாக இருந்தால் அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது ஆனந்தமயமாக இருந்தால் அதனைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே நாம் எவ்வாறான திரைப்படத்தை உருவாக்க விரும்புகிறோம் என்பதனை அறிந்து தெளிந்து அதற்கு ஏற்றவாறு வாழ்வை வாழ்வது மிகவும் அவசியமாகும்.